ஹலோ, ரெண்டாவது சுற்று 9 வண்டியில் 6 வண்டியா வந்துருக்கு. 3 வண்டி எங்கே நிற்கு? சீக்கிரமா கொண்டு வாங்க. நீங்க அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா சொல்லிருங்க கமிட்டில விட்டுருவோம். இருப்பா.
நம்ம மாடி நாட்டுப்பா. தரமலிங்க புது சென்னையாவை நாகரா அரியமங்கலம் MS Kamala சக்கமால வருதில்ல முதல்ல போடுப்பா, நம்ம வாடி போடுப்பா, மாலை விட்டுறாத. இரண்டாவது பால்பாண்டி கம்பத்து போட்டி, மூன்றாவதாக மாலதி சீதாம்பட்டி கல்லடி பெருமாள் மேலங்குடி, நான்காவதாக மொழி நீதி மனோநிதி கலையரசு. போடுமே வாங்கிட்டு போடுமே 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 போடு. வீடியோ வண்டி வீடியோ வண்டி ஈச்சர் இழுத்து போடு. ஈச்சர் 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்க புது சின்னையா போடுறான். நாகநாத தேவர் அரியமங்கலம் MS Kamala Jakkamar போடுறான். இரண்டாவதா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, மூன்றாவதாக மாலை சீதாப்பட்டி, நான்காவதாக கல்லடி பெருமாள் மீனங்குடி.
இங்க திருப்பியா எங்கேயா திருப்பு?
மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக ஒளிநீதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒளி நிதி கலையரசு தாரமங்கலம் மனோநிதி கலையரசு வல்ல காரியா ஆர் எஸ் வேல்குமார் ஐயனார் பேக்கரி சாமிபுரமா.
மூன்றாவதாக பால்பாண்டி
இரண்டாவது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை. மூன்றாவதாக பால்பாண்டி கம்பத்து பாண்டி. நான்காவதாக மொழி நிதி கலையரசு காடமங்கலம் மனோநிதி கலையரசு கல்லல்காரி. நான்காவதாக மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிவட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிவட்டி. பெப்சி என்ற முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். நல்ல அப்புறம் திருப்பதமே திருப்பி வரேன். முதலாவதாக தருமலிங்கம் புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல்.
தருமலிங்கம் புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல் போட்டு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தருமலிங்கம் சூர்யா டிராவல் புது சின்னையாபுரம் எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் நாகநாத தேவர் அரியமங்கலம். இரண்டாவது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram C M Sami S Kiranthai S Ragidasri S Kiranthai. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பால் பாண்டி கம்பத்து பண்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக மொழிநிதி கலையரசு மனோநிதி கலையரசு காலமங்கலம் கள்ளக்காரி இணைந்த. நான்காவதாக மலையாள நாயக்கர் நினைவாக ஆர் எஸ் சிங்கிலி வண்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலி வண்டி கிருஷ்ணகிரி முனியசாமி கலைஞான முனியாண்டி நினைவாக. சீக்கிரங்க சீக்கிரங்க அப்ப மாதிரி கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் குப்பைகுளம் உடைமரத்தில் குடிகொண்டிருந்தோம். நல்லக்கண்ணாச்சியம்மன் கோவில் மாசிக்களரி உற்சவ விழாவை முன்னிட்டு அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் அரியமங்கலம் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதல் லாபத்தாக ஓட்டாளியின் கவனத்திற்கு வலது பக்கம் திருமண வளைவு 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 குமாரு வளைவு. முதலாவதாக தருமலிங்கம் சூர்யா சின்னையாபுரம் எம் எஸ் கமலா. போட்டு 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 ஓட்டாளிகள் கவனத்துக்கு வேகத்தனப்பா வேகத்தனப்பா. எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் நாகநாத தேவர் அரியமங்கலம். வீடியோ ஓட்டுறவங்க திரும்பி பார்க்காதீங்க, நல்லா இருப்பிய. இரண்டாவது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram P M Sami S Kiranthai Rajitha Sri S Kiranthai. போட்டுக்க போட்டுக்க. வேகத்தில் கொஞ்சம் பார்த்துக்கிட்டியா? சோல்ற ஏற்கனவே இறங்கி போய் கிடக்கிட்டேன். நான்காவதா கல்லடி பெருமாள் மீனாங்குடி மாலை சீதாம்பட்டி.
என்ன இது
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அப்புறமா திரும்பியா. இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Kavitha Keeranthai T M Sami.
உங்க சென்டருக்கு வரலானே.
இரண்டாவது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy.
ஏ வெளியில வெளியில நில்லுங்கண்ணே.
கொடி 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 வாங்க, கொடி வாங்க, கொடி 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 வாங்கயா, கொடி முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் குப்பைகுளம் கிராமத்தில் உடை மரத்தில் குடி கொண்டிருக்கும் நல்லக்கன் ஆட்சியம்மன் கோவில் வாழ்த்துக்களை உறுதியாக இருக்கின்ற அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் அரியமங்கலம் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக R. Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram P S Samy Sangeethasri Srirangam. இரண்டாவது இரண்டாவது தர்மலிங்க சூர்யா புது சின்னியாபுரம் எம் எஸ் கமலா சக்கமால்புரம் ஞானநாதன் அரியமங்கலம். மூன்றாவது நான்காவதாக மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கில் பட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கில் வெட்டி முனியாண்டி நினைவா பெப்சி என்று முனிசாமி கலைஞானபுரம். போடு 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 போடுப்பா போடுப்பா போடுமே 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 முதலாவது போடுமே.
அந்த பைக் யாரு? பைக்கு பைக் வராது. பைக்கு ஸ்கூட்டி பைக்கு ஸ்கூட்டி வெள்ளை கலர் சிவப்பு கலர் ஆயிரு. நிப்பாட்டிருங்க. Scooty bike scooty bike scooty bike பின்னாடி வர்ற வண்டி scooty bike scooty bike bike. உங்க பைக்கு வேணும்னா நிப்பாட்டிக்கிங்க, வேணாம்னா வாங்க. எங்களுக்கு பைக்கில் தர்றேன். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram PM Sami Raghitha Sri S Keeranthai ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையா புறாம் எம் எஸ் கமலா ஜக்கமால் புறம் நாகராஜ் தேவர் அரியமங்கலம் போட்டி வருகின்ற சாரதி கம்பத்து
என்னடா அப்படிதான் போற?
ஒரு புது கலர் துணியை தான் போட்டு போக வைக்கின்ற போது ஒரே கலர் துணியில போட்டு போக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகர் செல்வா மாப்பிள்ள சேஃப்டிக்கு. நான்காவதாக மலையாள நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வண்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி வண்டி மலையாளை முருகன். மகளவனே என்ன மாடு ஓட்டம் இங்கே நிக்கிறியா? வீடியோக்கார கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. தங்க பிள்ளைகள வாங்க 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 சொல்றேன் கோச்சிக்கிறாதே வாங்க. முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram PM Sami Raghitha Sri S Keeranthai ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் எம் எஸ் கமலா சக்கமால்புரம் நாகநாத தேவர் அரியமங்கலா ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயகன் செல்வா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி, முனியாண்டி நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம், செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகா. ரெண்டு வண்டி தனியா, ரெண்டு வண்டி தனியா, தனி வண்டி, தனி வண்டி. நல்லா ஒதுங்கியா, ஒதுங்கியா. இல்ல இல்ல, போயிரு போயிரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
போட்டு மச்சான் லைட்டா.
முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, PM Sami Raitha Sri S Keeranthai. இரண்டாவதாக தர்மலிங்கம் புது சென்னையாபுரம், எம் எஸ் கமலா சக்கமால்புரம், நாகநாத தேவர் அரியமங்கலம். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, கம்பத்துப்பட்டி. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, PM Sami Raitha Sri S Keeranthai முதலாவதாக. இரண்டாவதாக தர்மலிங்கம் புது சின்னையாபுரம், எம் எஸ் கமலா சக்கமால்புரம், நானா தேவர் அரியமங்கலம். மூன்றாவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி, செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி, முனியாண்டி நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். பைக் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ். தம்பிகளா வாங்க, தங்க பிள்ளைகளா வாங்க. அடே நம்ம பையனே லட்சுமண பாண்டியா வாடா. அந்த அண்ணன் உங்க அப்பாவை அடிச்சு அன்னைக்கு முன்ன வந்துட்டியாடா ஜெயில்பட்டில.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram VM Sami Ragitha Sri S Keeranthai. இரண்டாவதாக தருமலிங்கம் புது சென்னையாபுரம் MS Kamala Jakkamalpuram Naganatha Thevar Ariyamangalam. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. முதலாவதாக ஆர் சுரேஷ்குமார் ஏத்து வர பைக்கு, ஏத்து வர பைக்கு, பைக்கு பைக்கு ஏத்து போற பைக்கு நிப்பாட்டி போயா, ஏத்து போற பைக்கு. முதலாவதாக R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram PM Sami Ragitha Sri S Keeranthai. இரண்டாவதாக தருமலிங்கம் புது சின்னையாபுரம் MS Kamala Jakkamalpuram Naganatha Thevar Ariyamangalam. ரெண்டு வண்டியில் தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram PM Sami Raitha Sri S Keeranthai. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவதாக தருமலிங்கம் புது சென்னையாபுரம் MS Kamala Jakkamalpuram Naganatha Thevar Ariyamangalam. மூன்றாவதா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. நான்காவதாக மலையான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி முனியாண்டி சென்னை பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். தற்சமயம் எழுதி வந்துருச்சு. தற்சமயம் எழுதி நோக்கி முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram PM Sami Raitha Sri S Keeranthai. இரண்டாவதாக தருமலிங்கம் புது சின்னையாபுரம் MS Kamala Jakkamalpuram Naganatha Thevar Ariyamangalam. போட்டுப்பா, நேரம் போட்டுப்பா.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
பாருங்க, பஸ் இருக்கு.
ஓட்டுறியா?
போது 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 போது.
முதலாவதாக VM சாமி ரவிதாஸ்ரீ எஸ் கீரந்தை. விலைக்கு பாருங்க, விலைக்குங்க விலைக்குங்க விலைக்குங்க. இரண்டாவதா வெற்றி பெற்றது தருமலிங்கம் புது சின்னையாபுரம் MS Kamala Jakkamalpuram. மதையான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி வட்டி செல்வகுமார் ஊர இல்லை தள்ளி இல்லையா?